ஓம் கங்கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். மா மா, நாளைக்கு ரவி அண்ணாவுக்கு பர்த்டே இல்லைம்மா, என்னம்மா செய்ய போறீங்க? கேட்டாள் ரவியின் தங்கை ரதி. ஓ, அதுவாமா, இன்று மாலை நாம் எல்லாரும் கடைக்கு போகிறோம். ரவிக்கு, உனக்கு, அப்புறம் நம்ம சரோஜாக்கா மகன் புவி, மகள் பவிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்க போனோம்மா என்றாள் அம்மா அனுராதா. ரவி அண்ணாக்கு தானேம்மா பர்த்டே, அப்புறம் எனக்குன்னா நான் சின்ன பொண்ணு அழுவேன் அப்படின்னு எனக்கு ட்ரெஸ் வாங்குறீங்க, அது சரி, புவி ரவிக்கு எதுக்குமா ட்ரெஸ் வாங்கணும் கேட்டாள் ரதி. பாவம் ரதி, 3 மாதம் முன்புதான் புவியின் அப்பா தவறிட்டார்மா. ஊரில் சொந்த பந்தம் எல்லாரும் அவங்களை கைவிட்டுட்டாங்கம்மா. அதான் இங்கே வந்து இருக்காங்கம்மா. அன்று தற்செயலாக சரோஜாக்கா மயங்கி விழுந்த சமயம் நான் கடைக்கு போயிருந்தேன்மா. அப்ப அவங்களை பார்த்தேன்மா. சரோஜா அக்காவுக்கு மயக்கம் தெளிவித்து இங்கே நம் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்துட்டேன்மா. ரதி, நம்ம அவுட் ஹவுஸில் தங்கிக்கோங்க என்று நான் சொன்னேன்மா. உங்க அப்பா அருணும் ஓகே என்று சொல்லிட்டார்மா. சமையல் வேலை, பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க என்று எல்லா வேலைகளும் அவங்களே செய்கிறாங்கம்மா. சரோஜாக்கா, பவி, புவி 3 பேருக்கும் 3 வேளை சாப்பாடு நாம் சாப்பிடும்போது அவங்களும் சாப்பிட்றாங்கம்மா. சம்பளம் கூட எனக்கு வேண்டாம் என்று அவங்க சொல்லியிருக்காங்க சரோஜாக்கா. இருந்தாலும் நான் அவங்க பேரில் அக்கௌண்ட் ஆரம்பித்து அவங்க பேரில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் போட்டுக்கிட்டு தான்மா வந்துட்டு இருக்கேன். பாவம் இல்லையா அவங்க? பவி புவி இருவரும் அவங்களும் சின்ன பிள்ளைங்க தானேம்மா. நீங்கள் புது ட்ரெஸ் போட்டா அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும்ல ரதி, அதான் என்று சொன்னாள் அம்மா அனுராதா. ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதாம்மா, எனக்கு அதெல்லாம் தோணவே இல்லையேம்மா என்றாள் ரதி. நீ சின்ன பெண் தானேம்மா, அதான் என்றாள் அம்மா அனுராதா. மாலை அருண் கம்பெனியிலிருந்து சீக்கிரம் வீட்டுக்கு வந்து விட்டார். எல்லாரும் ரெடியாக கடைக்கு போகலாமா கேட்டார் அருண். சரோஜாக்கா சைகை காட்டவே புவி பவி இருவரும், இல்லை அங்கிள், எங்களுக்கு ஸ்கூல் ஹோம்ஒர்க் நிறைய இருக்குங்க அங்கிள், நாங்கள் எழுத வேண்டும் அங்கிள், நீங்கள் கடைக்கு போயிட்டு வாங்க அங்கிள் என்றனர் புவி பவி இருவரும். ஓகே புவி பவி, நாங்கள் அப்போ போயிட்டு வரோம் என்று காரில் கிளம்பினார்கள். சரோஜாக்கா, நீங்கள் நைட் டிஃபன் எதுவும் செய்ய வேண்டாம்க்கா, நீங்கள் புவி பவிக்கு பாடம் சொல்லி கொடுங்க அக்கா என்றாள் அனுராதா. சரிங்கம்மா, அப்படியே செய்கிறேன்மா என்றாள் சரோஜாக்கா. துணிக்கடைக்கு முதலில் சென்றனர். ரவி ரதிக்கு புது ட்ரெஸ் வாங்கினார்கள். அடுத்து பவி புவிக்கும் புது ட்ரெஸ் வாங்கினார்கள். கேக் ஆர்டர் செய்தார்கள். என்னங்க பாவம் சரோஜாக்கா, அவங்களும் வந்ததிலிருந்து 3 புடவை தான் மாற்றி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பூனம் சேலை மட்டும்தான் கட்டுவாங்க. சரோஜா அக்காவுக்கும் 2 பூனம் சேலை வாங்கலாம்ங்க என்றாள் அனுராதா. ஓகே அனு, உன் இஷ்டம்மா என்றார் அருண். அப்போ உனக்குமா என்று கேட்டார் அருண். எனக்கும் 2 சேலை வாங்கிக்கலாங்க என்றாள் அனுராதா. உங்களுக்கு பேண்ட் டிஷர்ட் பார்க்குறீங்களா கேட்டாள் அனு. இல்லை அனு, ஆல்ரெடி என்னிடம் நிறைய ட்ரெஸ் இருக்குமா, பிறகு பார்ப்போம் என்றார் அருண். அடுத்து ஹோட்டலில் அவரவர்களுக்கு பிடித்த உணவு சில்லி பரோட்டா, மசால் தோசை, பிரியாணி, ரவா தோசை என்று ஆர்டர் செய்து வாங்கி சாப்பிட்டார்கள். என்னங்க 3 மசால் தோசை பார்சல் வாங்கிடுங்க என்றாள் அனுராதா. சரிம்மா என்றாள் அருண். கார் சத்தம் கேட்டதும் அங்கிள் ஆண்டி வந்துட்டாங்களே என்றாள் சின்ன பெண் பவி. என்ன புவி பவி, ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதிட்டீங்களா கேட்டாள் அனுராதா. ஆமாங்க ஆண்டி, எல்லாம் கரெக்டாக எழுதி முடிச்சிட்டோம் என்றனர் புவி பவி இருவரும்.
இந்தாங்க சரோஜாக்கா, உங்களுக்கு சேலை, புவி பவிக்கு புது ட்ரெஸ் என்று தந்தாள் அனுராதா. எதுக்குங்க அம்மா இதெல்லாம் என்றாள் சரோஜாக்கா. ஹை, ட்ரெஸ் சூப்பரா இருக்குங்க அங்கிள் என்றனர் புவி பவி இருவரும். சரோஜாக்கா, உங்க மூணு பேருக்கும் மசால் தோசை வாங்கி இருக்கேன். முதல்ல நீங்க சாப்பிடுங்க மூன்று பேரும் என்றாள் அனுராதா. Thanks aunty, thanks uncle என்றனர் புவி பவி இருவரும். மறுநாள் காலை அருண் நண்பர்கள் வந்தார்கள். ரவியின் ஃப்ரெண்ட்ஸ் வந்தனர். காலை எழுந்து குளித்து கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்தார்கள். பிறகு வீட்டில் கேக் வெட்டினார்கள். வந்த அனைவருக்கும் கேசரி, பூரி மசால், பொங்கல், வடை, இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் பரிமாறினார்கள். ஃபுட்ஸ் எல்லாமே ஆர்டர் செய்து விட்டார் அருண். டிஃபன் சாப்பிட்ட அனைவரும் அருமையாக இருந்தது என்றனர். ஐஸ்கிரீம் வேற இருக்கா? நான் அவ்வளவுதான் என்று நினைத்தேன் என்றான் புவி. எல்லா ஐட்டமுமே சூப்பர், அதிலும் ஐஸ்கிரீம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்றனர் அனைவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.